வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டு முக்கியமான ரயில்கள் புறப்படும் நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களும் வழக்கமாக புறப்படக்கூடிய நேரத்திற்கு பதிலாக ஒரு 5 அல்லது 10 நிமிடம் முன்னாடியே புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்த ரயில், எங்கிருந்து எங்கே போகிற ரயில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அது நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரயில் ட்ரெயின் நம்பர் 56812 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே ஈரோட்டில் இருந்து ஈவினிங் 5:35 மணிக்கு புறப்பட்டு நைட்டு 10:20 மணிக்கு ஜோலார்பேட்டை வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் ரயில். அதிகப்படியான பயணிகள் பயணிக்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஈரோட்டில் இருந்து சேலம் வழியாக ஜோலார்பேட்டைக்கு போய் சேர்கிறது. இந்த ரயிலுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக 5:35 மணிக்கு ஈவினிங் கிளம்ப வேண்டிய, மாலை கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது 5 நிமிடங்கள் முன்னாடியே புறப்பட்டு சென்றுவிடும். இனிமேல் அதாவது 5:30க்கெல்லாம் புறப்பட்டுரும். 5:30க்கு புறப்பட்டு நைட்டு 10:15க்கு ஜோலார்பேட்டையை சென்றடையும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் 5:35க்கு தானே இந்த ட்ரெயின் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக வந்துட வேணாம். ஏன்னா ஒரு நிமிடம் 2 நிமிடத்துலலாம் ட்ரெயினை பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இது பயணிகள் ரயில் அப்படிங்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே இந்த ட்ரெயின் கிளம்புறது அப்படிங்கிறதுனால நம்ம 5:30க்கெல்லாம் இந்த ட்ரெயினை ஈரோட்டில் பிடிச்சாக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி திருச்சியில இருந்து ஈரோடு நோக்கி செல்லக்கூடிய பயணிகள் ரயில் ஒவ்வொரு நாளுமே 4 மணிக்கு ஈவினிங் கிளம்பி கொண்டிருந்தது, புறப்பட்டு கொண்டிருந்தது. ட்ரெயின் நம்பர் 56105 அப்படிங்கிற நம்பரில் அதிகப்படியான மக்கள் திருச்சியிலிருந்து ஈரோடு செல்வதற்கு ஈவினிங் டயத்தில் இந்த ட்ரெயினை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. 4 மணிக்கு கிளம்ப வேண்டிய இந்த ரயில் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே இனிமேல் புறப்பட்டு செல்லும். அதாவது 3:50 மணிக்கெல்லாம், மாலை 3:50 மணிக்கெல்லாம் இந்த ரயில் புறப்பட்டு செல்லக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப அட்வான்ஸாக வந்தால் தான் இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. 4 மணிக்கு தானே அப்படின்னு நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக வந்துட்டோம் அப்படின்னா இந்த ட்ரெயினை தவற விடுவதற்கான, இந்த ரயிலை தவற விடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் நம்ம 3:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலுக்கு ஏற்றாற் போல நம்முடைய பயண திட்டத்தை அமைத்து கொள்வது அவசியமாகிறது. இந்த இரண்டு ரயிலுக்கான மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நேரம் மாறி இருக்கிறதுனால நிச்சயமாக அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய பயண திட்டத்தை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இது அன்ரிசர்வ்டு ட்ரெயின், அதனால் நேரம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தெரியணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.